தோழர்களே வணக்கம். நான் இருக்கக்கூடிய பகுதி வந்து கட்டாலங்குளம், தூத்துக்குடி மாவட்டம் கட்டாலங்குளம் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்பங்குளம். அந்த குளத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்கிங்க. இது ஒரு காட்டாற்று குளம். காட்டாற்றுனா மழை பெய்யக்கூடிய இடங்களில் காட்டாற்று வெள்ளங்கள்லாம் வந்து நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு குளம். என்ன காட்டாற்று குளத்தை கொண்டு காட்டிகிட்டு இருக்காருன்னு நினச்சிடக்கூடாது. இந்த காட்டாற்று குளம் வந்து இப்போ பெரிய வெயிலினுடைய கொடுமையில் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், வறட்சி, தண்ணியே கிடையாது. தண்ணியே இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு நாளில் அது வற்றக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. வெயிலுடைய வறட்சி. பனைகளை பாருங்கள், இந்த பனைகள்லாம் கருகி அந்த இலைகள்லாம் உதிர்ந்து மொட்டையாக இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை. இப்போ எதுக்கு இந்த மாதிரி ஒரு சிறு குளங்கள்லாம் வெட்டியிருக்காங்க, அந்த காட்டாற்று குளங்கள்லாம் அதை தேங்குறதுக்கு இந்த குளங்கள் பயன்படுதுன்னா, நீரோட்டம், பூமிக்கு நீர் வரத்து இருக்கிறதுனால அந்த நிலத்தடி நீர் நல்லாயிருக்கும். அந்த பகுதி மக்களுக்கும் அந்த குடிநீர் குடிநீர் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும், தண்ணீருடைய சுவை மாறாது. கால்நடைகள் அதை குடிச்சிட்டு போகக்கூடிய ஒரு நீர் ஆதாரமும் நல்லாயிருக்கும். மக்கள் அதில் சுற்றுவட்டார மக்கள் அந்த குளங்களை புழங்குவதற்கு பேணுவதற்குரிய ஒரு வழிமுறைக்குரிய குளமாகவும் இந்த குளம் இருக்குது. அப்பேற்பட்ட குளம் தான் இன்றைக்கி இந்த கோடைப்பிடியினுடைய வறட்சியில் எப்படி காட்சி கிடக்கு. அப்போ இந்த மாதிரி குளங்களை நம்ம ஆழப்படுத்தணும், கரைக்கட்டுகளை சீர் பண்ணணும். கொஞ்சம் ஆழப்படுத்தியாச்சுன்னா இந்த வறட்சியை தாங்கி தண்ணியை தக்க வைத்து கொள்கிற நிலைமையில் இந்த குளம் கூட ஒரு வருஷத்துக்கு அது மக்களுக்கு தண்ணீர் பயன்பாடு அது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைக்காக தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய குளங்கள், ஆறுகள், கண்மாய்கள் இதெல்லாம் அரசாங்கம் செவி மடித்து அதை ஆழப்படுத்தி செஞ்சாங்கன்னா இந்த கோடை வறட்சியும் தாங்கும். அடுத்த பருவமழை பெய்கிறதுக்குள்ளே அந்த குளத்தில் தண்ணியும் கிடக்கும். அப்போ அந்த நீர்மட்டம் நீர்மட்டம் வந்து கீழே போகாது, அந்த நீர்மட்டத்தினுடைய சுவையும் மாறாது. அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். குறிப்பாக அரசினுடைய கவனத்துக்கும் நாங்கள் எடுத்து செல்கிறோம். தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினுடைய ஐயா அவருடைய கவனத்துக்கும், நீரியல் துறை வல்லுநர்களுடைய கவனத்திற்கும், பொதுப்பணித்துறை கவனத்திற்கும் நாங்கள் கொண்டு போகிறோம். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். இந்த மாதிரி இடங்கள்லாம், ஏன்னா நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நீர் தான் மூல ஆதாரம் உலகத்திற்கு. நீர் இல்லாமல் ஒரு நாள் இருக்க முடியாது. ஆனால் சோறு இல்லாமல் ஒரு ஒரு வாரம் இருக்கலாம். அப்போ அந்த நீர்நிலைகளை நம்ம பாதுகாக்கணுங்கிற கோரிக்கை வைக்கும், அழுத்தமாக வைக்கும், அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.